Welcome to Dr. Khalil's Career for You YouTube channel. நீங்கள் இதுவரை எங்களது இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாவிடில் சப்ஸ்கிரைப் செய்யுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். தொடர்ச்சியாக கல்வி சம்பந்தமான எங்களது இந்த வீடியோக்களை பெறுவதற்காக please support us to support. இந்த வீடியோவில் நாம் 9, 10, 11, 12 படிக்கும் கிராமப்புற மாணவர்களின் சவால்களையும் அதனுடைய தீர்வுகளையும் காண்போம்.
நாம் இப்பொழுது கிராமப்புறத்து மாணவர்கள் எதிர்கொள்ளும் பிரச்சனைகள் சிலவற்றை பற்றி பார்ப்போம், அதற்கான தீர்வுகளுடன். கிராமப்புறத்து மாணவர்களில் பலர் படிப்பில் மிகவும் சிறப்பாக இருக்கின்றார்கள். அவர்கள் மிகவும் திறமைசாலிகள். ஆனால் பல விஷயங்களில் அவர்கள் பின்தங்கி இருக்கின்றார்கள். அதாவது அவர்களது வெற்றிக்கு, குறிப்பாக அவர்கள் விரும்பிய உயர்கல்வியை தொடர்வதில் ஒரு பின்னடைவை அது ஏற்படுத்துகின்றது. நிறைய விஷயங்களில் அவர்களுக்கு அவேர்னஸ், ஒரு விழிப்புணர்வு இல்லாததே இதற்கு முக்கிய காரணம். நான் சமீப காலமாக அவர்களுடன் அதிக தொடர்பில் இருப்பதால் இத்தகைய பிரச்சனைகளை கண்டேன். அதற்காக தீர்வாகத்தான் இந்த வீடியோவை வெளியிடுகின்றோம். பொதுவாக கிராமப்புறத்து மாணவர்கள் 12க்கு பிறகு என்ன படிக்க வேண்டும் என்பதையே அவர்கள் தங்களது 12ல் தான் தீர்மானிக்கின்றார்கள், அல்லது 12th exam result வந்த பின்புதான் தீர்மானிக்கின்றார்கள். ஆனால் பெரும்பாலான நகர்ப்புறத்து மாணவர்களோ இதை வெரி ஏர்லியாக, அதாவது 9, 10ஆம் வகுப்பிலேயே அதை தீர்மானித்து விடுகின்றார்கள். பின்னர் அதற்கான முழு தயாரிப்பையும் தொடங்கி விடுகின்றார்கள். ஆனால் இது கிராமப்புறத்து மாணவர்களிடம் மிகவும் குறைவாகவே இருக்கிறது, கிட்டத்தட்ட இல்லை என்றே சொல்லலாம். அதற்கு முக்கிய காரணம் அதற்கான சூழலும் சரியான வழிகாட்டுதலும் இல்லாததுதான். நான் கண்ட வரையில் இது அவர்களிடத்தில் உள்ள ஒரு முக்கியமான ஒரு குறைபாடாக திகழ்கின்றது. பெரும்பாலான பெற்றோர்களும் பள்ளிக்கூடங்களும் இந்த விஷயத்தில் போதுமான அளவுக்கு கவனம் செலுத்துவது இல்லை, ஒரு ஆர்வம் காட்டுவது இல்லை, அத்தகைய வழிகாட்டுதலும் அங்கு இல்லை. நான் சில பள்ளிக்கூடங்களையும் பெற்றோர்களையும் எனது கல்வி வழிகாட்டுதல் நிகழ்ச்சிக்காக அணுகிய பொழுது இந்த உண்மையை தெல்ல தெளிவாக புரிந்து கொண்டேன்.
Why early planning is important, இதை பற்றி இப்பொழுது பார்ப்போம். நீங்கள் 12ஆம் வகுப்பில் இருந்து உங்களது திட்டமிடலை ஆரம்பித்தால், நீங்கள் படிப்பில் மிகச் சிறந்தவர்களாக இருந்தாலும் கூட நீங்கள் விரும்பும் இலக்கை அடைவது அவ்வளவு சுலபம் அல்ல. நுழைவுத் தேர்வுக்கு உங்களை தயார்படுத்துவதற்கு போதிய கால அவகாசம் இருக்காது. உங்களுடைய ரெகுலர் 12th எக்ஸாமுக்கும் நீங்கள் உங்களை தயார் செய்வது மிக கடினமான ஒரு இலக்காகிவிடும். நகர்ப்புறத்து மாணவர்களை பொறுத்தவரை பெரும்பாலும் 9, 10ஆம் வகுப்பிலேயே இதை ஆரம்பிப்பதால் அவர்கள் 12ஆம் வகுப்பில் அதை மிக எளிதாக எதிர்கொள்கிறார்கள். மேலும் நுழைவுத் தேர்வுகளையும் மிக சிறப்பாக எழுதுகின்றார்கள்.
அனைத்து நுழைவுத் தேர்வுகளுமே நீங்கள் 12th படிக்கும் போதே நடக்கின்றது. எனவே நீங்கள் 12th அதை திட்டமிட்டு செயல்படுத்த நினைத்தால் அது ஒரு எட்டா கனியாகவே நிச்சயமாக மாறிவிடும். உதாரணமாக JEE, NDA, NIFT இது போன்ற நுழைவுத் தேர்வுகள் எல்லாம் நீங்கள் 12th படிக்கும் பொழுதே நடந்துவிடும். அதோடு மட்டுமல்லாமல் நீட் போன்ற எக்ஸாம்களும் நீங்கள் 12th exam முடிந்தவுடன் நடக்கும். உங்களுக்கு போதிய கால அவகாசம் இருக்காது உங்களை நன்றாக தயார்படுத்திக் கொள்வதற்காக. எனவே தான் இந்த ஏர்லி பிளானிங் மிக மிக முக்கியம் என்று நாங்கள் வலியுறுத்துகின்றோம். அடுத்து உங்களுக்கு எந்த வகையான விழிப்புணர்வு தேவை என்பதை இப்பொழுது பார்ப்போம். உங்கள் உயர்கல்விக்கான இலக்கை நீங்கள் முதலில் தெளிவாக நிர்ணயிக்க வேண்டும். அதாவது you have to set a goal in your life. நீங்கள் உங்களுக்கென்று ஒரு கோல் செட் செய்ய வேண்டும். அதாவது 12th முடித்த பிறகு எந்த படிப்பை நான் படிக்கப் போகின்றேன் என்பது. அது எவ்வாறு இருக்க வேண்டும் என்றால், உங்களுக்கு சில பாடத்தில் மிகவும் ஆர்வம் இருக்கும். You have some passion on some subject. அதுவும் சில பாடங்களில் நீங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பீர்கள். சில மாணவர்களுக்கு மேக்ஸ் மிக நன்றாக வரும், சில மாணவர்களுக்கு பயாலஜி மிகவும் பிடித்திருக்கும். அதன் அடிப்படையில் நீங்கள் அதை தேர்வு செய்ய வேண்டும். அது எல்லாவற்றுக்கும் மேலாக நீங்கள் தேர்வு செய்யக்கூடிய படிப்பினுடைய தற்போதைய நிலை, அதனுடைய வளர்ச்சி, எதிர்காலத்தில் அது எவ்வாறு இருக்கும், இது போன்ற அடிப்படை உண்மைகளையும் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அது டாக்டராக இருக்கலாம், இன்ஜினியராக இருக்கலாம், ஆர்கிடெக்டாக இருக்கலாம், சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட், லாயர், ஜேர்னலிஸ்ட், இது போன்று எந்த துறையாகவும் இருக்கலாம். முக்கியமானது உங்கள் இலக்கு தெளிவாக இருக்க வேண்டும். அடுத்ததாக அதை அடைய நீங்கள் எவ்வாறு தயாராக வேண்டும் என்பதையும் நன்கு தெரிந்திருக்க வேண்டும். நீங்கள் தேர்வு செய்த படிப்பிற்கு நுழைவுத் தேர்வு இருக்கும் என்றால் அந்த நுழைவுத் தேர்வுக்கு உங்களை 9ஆம் வகுப்பிலிருந்தே நீங்கள் தீவிரமான தயாரிப்பை ஆரம்பிக்க வேண்டும். நீங்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய தேர்வுகள் NEET, JEE, CUET, CLAT, NATA, NIFT, NDA இது போன்ற எதுவாக இருந்தாலும் ஒவ்வொன்றும் தனித்தன்மை உடையவை. அதற்கு ஏற்றாற்போல் நீங்கள் உங்களது அந்த படிப்பை தொடங்க வேண்டும். அதற்கு ஏற்றாற்போல் நீங்கள் உங்களை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். அதனால் தேர்வு செய்யும் பொழுது மிக கவனமாக இருங்கள். ஒரு முறை தேர்வு செய்துவிட்டால் அதில் உறுதியாகவும் இருங்கள். அதோடு முக்கியமாக இன்னும் ஒரு விஷயம் என்னவென்றால், உங்களுக்கான பாடப்பிரிவில் நீங்கள் எந்த துறையை தேர்ந்தெடுக்கின்றீர்களோ அந்த துறையில் மிக சிறந்த கல்லூரியில் சேர வேண்டும் என்ற ஒரு இலக்கையும் நிர்ணயித்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் கல்லூரி தான் உங்களது அடுத்த 4 ஆண்டு கால வாழ்க்கையினுடைய முக்கியமான பகுதி. அந்த மிகச்சிறந்த கல்லூரியில் படிப்பதால் மட்டுமே நீங்கள் ஒரு நல்ல நிலையை அடைய முடியும். இது திண்ணம். எனவே கல்லூரி மிக மிக முக்கியம். It will play a major role in your career success.
இன்னொரு முக்கியமான உண்மை என்னவென்றால், எல்லா துறைகளிலும் நல்ல வாய்ப்புகள் உள்ளன. எந்த துறையாக இருந்தாலும் நீங்கள் நன்றாக தயார் செய்து தொடர்ந்து உங்களை மேம்படுத்திக் கொள்ள வேண்டும். அப்ஸ்கில்லிங் இருக்க வேண்டும். உங்களை நீங்கள் தொடர்ந்து அப்டேட் செய்து கொண்டே இருக்க வேண்டும். அவ்வாறு இருந்தால் நிச்சயம் வெற்றி உங்களதே. எனவே நீங்கள் நெகட்டிவ் தாட் ஓடு இல்லாமல் பாசிட்டிவ் தாட்டோடு, நேர்மறை சிந்தனையோடு செயல்படுங்கள். Goal setting is very important. அந்த கோலை அடைய, அதில் வெற்றி பெற கடினமாக உழைப்பது அதைவிட மிக முக்கியம். அடுத்து உங்களுக்கு சொல்ல வேண்டிய மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னவென்றால், ஃபோக்கஸ் ஆன் your study. உங்கள் கவனம் முழுமையாக உங்கள் லட்சியத்தை நோக்கியே இருக்க வேண்டும். வேறு எந்த டிஸ்ட்ராக்ஷனும் இருக்கவே கூடாது. ஏன் இதை வலியுறுத்துகிறேன் என்றால், கிராமப்புறங்களில் நிலைமை வித்தியாசமாக இருக்கின்றது. அங்குள்ள பெற்றோர்கள் அவர்களது பிள்ளைகள் பற்றிய கல்வி விழிப்புணர்வில் பின்தங்கி உள்ளார்கள். நகர்ப்புறத்து பெற்றோர்கள் அவ்வாறு இல்லை. அவர்களது குழந்தைகளுக்காக they are sacrificing their life. ஆனால் கிராமப்புறத்தில் இத்தகைய ஒரு அப்ரோச்சே கிடையாது. அவர்களை நாம் இதை எடுத்து கூறினாலும் அவர்கள் 9ஆம் வகுப்பிலேயே இதற்காக தயார் செய்ய வேண்டுமா என்று எண்ணுகின்றார்கள். இந்த சூழலில்தான் சில படித்த இளைஞர்கள், சமூக பணியாளர்கள், பள்ளிக்கூடங்கள் முன்வந்து பெற்றோர்களிடம் கல்வியின் மதிப்பையும் அவர்கள் பிள்ளைகளின் எதிர்காலம் பற்றிய விழிப்புணர்வையும் ஏற்படுத்த வேண்டும். இது நடந்தால் அங்கு ஒரு நல்ல ஒரு மாற்றம் வரும். பெற்றோர்களும் அதனுடைய சீரியஸ்னஸை உணர்ந்து தங்களது பிள்ளைகளின் படிப்பில் கவனம் செலுத்துவார்கள். அதற்கென்று முழு முயற்சி எடுப்பார்கள். அந்த குழந்தைகள் ஃபுல்லி ஃபோக்கஸ்டாக படிக்கக்கூடிய ஒரு சூழல் வீட்டிலும் அங்கு பள்ளிக்கூடத்திலும் வேலையிலும் உண்டாகும். அவர்களுக்கு எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் அவர்கள் தொடர்ந்து நன்றாக படிக்க முடியும். அடுத்த முக்கியமான விஷயம் how to study. ஃபோக்கஸுக்கு அடுத்து மாணவர்களுக்கு எப்படி படிக்க வேண்டும் என்பதை மிக முக்கியமாக நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும். சரியான முறையில் படிக்க தெரிந்து கொள்ள வேண்டும். அவ்வாறு படித்தால்தான் நீங்கள் வெற்றி பெற முடியும். நான் கவனித்திருக்கின்றேன், 10ஆம் வகுப்பில் அதிக மதிப்பெண்கள் பெறக்கூடிய பல மாணவர்கள் 12ஆம் வகுப்பில் அவர்களது மதிப்பெண்கள் மிகவும் குறைந்து விடுகின்றது. அவ்வாறு அவர்கள் 12ஆம் வகுப்பில் மதிப்பெண்கள் பெற்றாலும் அவர்கள் நுழைவுத் தேர்வுகளில் வெற்றி பெற முடியவில்லை. அது மட்டுமல்லாமல் அவர்கள் முக்கியமான சப்ஜெக்டுகளில் மதிப்பெண்கள் குறைந்து மொத்த மதிப்பெண்கள் மட்டும் அதிகமாக பெறுகின்றார்கள். அதை பற்றி பின்னர் பார்ப்போம். இதற்கு முக்கிய காரணம் சற்றும் வழிகாட்டுதல் இல்லாததே. ஒரு சரியான வழிகாட்டுதல் இருந்தால் இந்த பிரச்சனையை அவர்கள் திறமையாக கையாள முடியும். இதை விட்டு அவர்கள் வெற்றி they can overcome this problem. அதற்கேற்ப சில அடிப்படை டிப்ஸ்களை வழங்க போகின்றேன் இப்பொழுது.
இதில் முதல் பாயிண்ட் என்னவென்றால், நன்றாக புரிந்து படிக்க கற்றுக்கொள்ளுதல். நிறைய மாணவர்கள், குறிப்பாக கிராமப்புறத்தில் உள்ள மாணவர்கள், they try to study the complete syllabus, அதாவது முழு சிலபஸையும் நன்றாக மெமரைஸ் பண்ணுகின்றார்கள், மனப்பாடம் செய்கின்றார்கள். இந்த முறை படிப்பானது ஒரு சரியான முறையான படிப்பு அல்ல. பாடத்தை ஆழமாக புரிந்து படிப்பதில்தான் அவர்களுக்கு வெற்றி இருக்கின்றது. ஒவ்வொரு பாடத்திலும் உள்ள அடிப்படை கருத்துக்களை, பேசிக்குகளை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் ஃபண்டமெண்டல் உங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருக்க வேண்டும். அவ்வாறு படிப்பதால் உங்களுடைய அந்த சப்ஜெக்டினுடைய விஷயங்கள் நன்றாக தெளிவாக தெரியும், நீடித்த நினைவாற்றலோடு இருக்கும், லாங் டேர்ம் மெமரி இருக்கும் அந்த சப்ஜெக்டை பற்றி. அதோடு மட்டுமல்லாமல் காக்னிட்டிவ் ஸ்கில்ஸ், அதாவது அறிவாற்றல் திறன் உங்களுக்கு நன்றாக இம்ப்ரூவ் ஆகும், வளரும். உங்களுக்கு அவ்வாறு காக்னிட்டிவ் ஸ்கில்ஸ், அதாவது அறிவாற்றல் திறன் நன்றாக வளரும் பொழுது உங்களது தேர்வில் கேள்விகள் நேரடியாக இல்லாமல் ட்விஸ்ட் பண்ணி மறைமுக இன்டைரக்டாக இருந்தாலோ அல்லது ரொம்ப டஃப்பாக இருந்தாலோ அதை நீங்கள் எளிதாக புரிந்து அதற்கு விடையளிக்க முடியும். It will also help for short term and long term memory. இது போன்ற முறையில் படிப்பது நீட், ஜேஇ போன்ற அனைத்து நுழைவுத் தேர்வுகளிலும் உங்களுக்கு வெற்றிக்கு வித்திடும். அதாவது நன்றாக புரிந்து படிப்பதால், கான்செப்டை நன்றாக தெரிந்து படிப்பதால் இத்தகைய நுழைவுத் தேர்வுகளை நீங்கள் சிறப்பாக எழுத முடியும். மேலும் உங்கள் உயர்கல்வி பயணத்துக்கும் இது உதவியாக இருக்கும். ஒரு பாடத்தை நன்கு புரிந்தால் உங்களுக்குள் ஒரு தன்னம்பிக்கையே கூடும். அடுத்து இரண்டாவதாக, நீங்கள் உங்களது பலவீனங்களை அடையாளம் காணுங்கள். உங்கள் பலவீனமான பகுதிகளை, அதாவது வீக் ஏரியாவை ஆரம்பத்திலேயே அடையாளம் காணுங்கள். அந்த பகுதியில் அதிக நேரம் செலவிடுங்கள். அதற்கு நீங்கள் ஆசிரியர்களின் உதவியும் நாடுங்கள். அவ்வாறு அவர்களுடைய உதவியை நாடுவதால் உங்களுக்கு நேரம் மிச்சமாகும், எளிதில் நீங்கள் புரிந்து கொள்ளலாம். தனியாக முயற்சிப்பதை விட ஆசிரியர்களின் உதவி உங்கள் நேரத்தை மிகவும் அதிகமாக சேமிக்கும். கடந்த ஆண்டு வினாத்தாள்களிலும் அதிகமாக பயிற்சி எடுங்கள். தொடர்ந்து மார்க் டெஸ்ட் எழுதுங்கள். உங்களது பலவீனமான பகுதிகளை உங்களுக்கு விருப்பமான பகுதியாக மாற்றுங்கள். அது உங்களுக்கு ஒரு பேஷனாக மாற்றுங்கள். அதுவே நீங்கள் பின்னர் அந்த பலவீனமான பகுதி உங்களுக்கு ஒரு பலமான பகுதியாக மாறும். You will be expert in it. மூன்றாவது மிக முக்கியமான விஷயம் என்னவென்றால் நேர மேலாண்மை, டைம் மேனேஜ்மெண்ட். நேரத்தை நன்கு நிர்வகிப்பது மிகவும் முக்கியம். உங்கள் படிப்பு திட்டங்களை நன்கு திட்டமிடுங்கள். உண்மையான இலக்குகளை நிர்ணயித்து அதற்கேற்ப செயல்படுங்கள். அதாவது ரியலிஸ்டிக் டாஸ்காக இருக்க வேண்டும். சிறிய இடைவேளையை படிக்கும் பொழுது நீங்கள் எடுங்கள். அது உங்களது படிப்புக்கு மிகவும் உதவும். உங்களது தினசரி அட்டவணையில், அதாவது உங்களுடைய அந்த திட்டமிடலில் அதிக சுமைகளை சேர்க்காதீர்கள். ஒரு அன்ரியலிஸ்டிக் டாஸ்கை நீங்கள் ஃபிக்ஸ் செய்யாதீர்கள்.
தேவையற்ற விஷயங்களில் நேரத்தை வீணாக்காதீர்கள். முக்கியமாக இந்த இடைவேளை கொடுப்பது நல்லது, ஆனால் அது உங்கள் படிப்பை பாதிக்காத வகையில் நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும். நான்காவதாக, இந்த கடைசி நேர மனப்பாடம், cramming of the last minute. சில மாணவர்கள் தேர்வுக்கு சில வாரங்களுக்கு முன் முழு பாடத்திட்டத்தையும் ஒரே முறையில் படிக்கலாம் என்ற ஒரு அதீத நம்பிக்கையில் இருக்கின்றார்கள். சில பெற்றோர்களை அவ்வாறு கூறுவதை நான் கேட்டிருக்கின்றேன். என் மகன் கடைசி நேரத்தில் படித்தே இவ்வளவு மார்க் வாங்கிவிடுவான் என்று. இது ஒரு தவறான அப்ரோச். இது மிகப்பெரிய தவறு. இது உங்களுக்கு குறிப்பிட்ட பாடங்களை படிக்க முடியவில்லை என்றால் உங்களுக்கு ஒரு பீதி, பயத்தை உண்டு பண்ணும், ஒரு பூரணமற்ற புரிதலை, ஒரு ஒழுங்கான அண்டர்ஸ்டாண்டிங் அந்த சப்ஜெக்டில் ஏற்படுத்தாது. தேர்வு நேரத்தில் உங்களுக்கு அது மறதிக்கும் வழிவகுக்கும். கடைசியாக நான் ஏற்கனவே சொன்னது போல் பழைய வினாத்தாள்களில் நன்றாக ஒர்க் பண்ணுங்கள், நிறைய மார்க் டெஸ்ட் எழுதுங்கள், தொடர்ந்து ரிவிஷன் கொடுங்கள். அது தொடர் ரிவிஷன் என்பது உங்களுக்கு மிகவும் உதவியாக இருக்கும். அது தேர்வு நேரத்தில் குறிப்பாக கடினமான கேள்விகளில் விரைவாக நினைவு கூற உதவும் ரிவிஷன். மேலும் உங்களுக்கு அந்த சப்ஜெக்டினுடைய பெர்செப்ஷன், புரிதலை அதிகப்படுத்தும். மிக முக்கியமாக நீங்கள் நேர்மறை எண்ணத்துடன், தன்னம்பிக்கையுடன் மற்றும் வளர்ச்சி நோக்கமுடைய மனநிலையில் இருக்க வேண்டும். அதாவது ஒரு growth mind settle எப்பொழுதும் இருக்க வேண்டும். அவ்வாறு இருந்தால் நீங்கள் நிச்சயமாக நீங்களும் வெற்றி பெறுவீர்கள். இது ஒரு கடைசி பாயிண்டாக நான் கூற விரும்புகின்றேன். ஆனால் இது மிக முக்கியமான ஒரு பாயிண்ட். அதாவது நகர்ப்புற மாணவர்களுக்கும் உங்களுக்கும் உள்ள ஒரு முக்கியமான வேறுபாட்டில் இதுவும் ஒன்று. நான் கண்ட மிக முக்கியமான இந்த விஷயம் என்னவென்றால், நிறைய மாணவர்கள் மொத்த மதிப்பெண்கள் அதிகம் எடுக்கின்றார்கள். ஆனால் அவர்களது கட் ஆஃப் மதிப்பெண்கள் குறைவாக உள்ளது. அதற்கு முக்கிய காரணம் கட் ஆஃப் மதிப்பெண்களுடைய முக்கியத்துவம் தெரியாததே ஆகும். இது அவர்கள் உங்களது உயர் படிப்பை மிகவும் பாதிக்கின்றது. நான் பார்த்த சில மாணவர்கள் மொத்த மதிப்பெண்கள் 555, 560 என்று வாங்கியுள்ளார்கள். ஆனால் அவர்களது இன்ஜினியரிங் கட் ஆஃபோ 160, 175 என்ற ரேஞ்சில் தான் இருக்கின்றது. அதுபோல் உயிரியல் பாடப்பிரிவிலும் அவர்கள் கட் ஆஃப் மிக குறைவாகவே இருக்கின்றது. 175, 185 என்றுதான் உள்ளது. அவர்களது தமிழ், ஆங்கில பாடத்தின் மதிப்பெண்கள் மிக அதிகமாக இருக்கின்றது. அதன் அடிப்படையில் பார்த்தால் அவர்களது கட் ஆஃப் 192, 190 என்று வருகிறது. இந்த கட் ஆஃப் மார்க் அவர்களுக்கு மிகச்சிறந்த கல்லூரியில் அவர்கள் விரும்பும் கம்ப்யூட்டர் சயின்ஸ், ECE போன்ற பாடப்பிரிவில் இடம் கிடைக்க வழிவகுக்கும். அவர்களது லாங்குவேஜ் மார்க்கை வைத்து பார்த்தால்.
அவர்களுக்கு உங்களுக்கு ஒரு சரியான வழிகாட்டுதல் இல்லாததால் நீங்கள் இதில் அதிக கவனம் செலுத்தவில்லை. ஆனால் நான் கண்ட அந்த மாணவர்கள் தற்பொழுது அதனுடைய சீரியஸ்னஸை உணர்கின்றார்கள். அதனால் எந்த ஒரு பயனும் இல்லை. எனவேதான் இது மற்ற உங்களுக்கு இது ஒரு வழிகாட்டுதலாக இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த வீடியோவில் நான் இதை ஒரு முக்கியமான பாயிண்டாக கடைசியில் கொடுக்கின்றேன். எனவே நீங்கள் உங்களது முழு கவனத்தையும் அதிக கட் ஆஃப் வாங்குவதில் செலுத்துங்கள். இது இன்ஜினியரிங்காக இருக்கலாம், அல்லது veterinary science, B Pharm, physiotherapy, nursing, agriculture, fishery இது போன்ற எந்த பாடப்பிரிவு கோர்ஸில் நீங்கள் சேருவதாக இருந்தாலும் உங்களது மொத்த மதிப்பெண்களை யாரும் பார்ப்பது அல்ல, உங்கள் கட் ஆஃப் மார்க்கு தான் பார்க்கப்படும். பிஎஸ்சி நர்சிங் எடுத்துக்கொண்டால் அரசு கல்லூரியில் வெறும் 6 தான். பிஃபார்ம் எடுத்துக்கொண்டால் 2 2 தான். பிசியோதெரபி எடுத்துக்கொண்டால் 4 தான். எனவே உங்களது கட் ஆஃப் மார்க் அதிகமாக இருந்தால் மட்டுமே இது போன்ற அரசு கல்லூரிகளில் நீங்கள் சேர்ந்து படிக்க முடியும். இல்லை என்றால் தனியார் கல்லூரிகளில் சேரக்கூடிய ஒரு நிலைமைதான் ஏற்படும். அதனுடைய ஃபீஸ் அதிகமாக இருக்கும். எந்த வகையிலும் இது போன்ற படிப்புகள் அரசு கல்லூரிகளை விட தனியார் கல்லூரிகள் சிறந்து இருக்குது என்பது மிகவும் குறைவாகத்தான் இருக்கிறது. எனவே உங்கள் கட் ஆஃப் மிகச் சிறந்ததாக இருக்க வேண்டும் என்பதற்காக நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி உங்கள் கட் ஆஃப் மதிப்பை அதிகமாக எடுப்பதற்கு முயற்சி செய்யுங்கள். அதற்காக லாங்குவேஜ் பாடங்களை படிக்க வேண்டாம் என்று நான் சொல்லவில்லை. ஆனால் கட் ஆஃபில் கவனமாக இருங்கள் என்று கூறுகின்றேன். அது உங்கள் வாழ்க்கையே மாற்றும் ஆற்றல் உடையது. கிராமப்புற மாணவர்களாகிய நீங்கள் திறமையிலும் ஆர்வத்திலும் குறைவில்லாதவர்கள். இந்த வீடியோவில் நான் கூறியது போல ஏர்லி பிளானிங், ஆரம்பத்திலேயே திட்டமிடுதல், உங்களுக்கென்று ஒரு கோல் செட் செய்வது, ஒரு சரியான வழிமுறையை வழிகாட்டுதலை பின்பற்றுவது, படிப்பில் முழு கவனம் செலுத்துவது, படிப்பை நன்றாக ஆழமாக புரிந்து கொண்டு உங்களது ஒவ்வொரு சப்ஜெக்டையும் படிப்பது, உங்களது பலகீனங்களை உங்களது பலமாக மாற்றுவது, நேர மேலாண்மை, கடைசி நேர ப்ரிப்பரேஷனை அவாய்ட் செய்வது, தொடர்ச்சியாக ரிவிஷன் கொடுப்பது, இது போன்ற அனைத்து விஷயங்களிலும் கவனம் செலுத்துங்கள். இதுவே வெற்றிக்கான முதல் படி. இனிமேலும் தாமதிக்காமல் உங்கள் கனவுகளுக்கு திட்டமிடுங்கள். நீங்கள் எந்த வகுப்பில் இருந்தாலும் இந்த அடிப்படை வழிகாட்டுதல்களை பின்பற்றினால் நீங்கள் தேர்வுகளிலும் உங்கள் வாழ்க்கையிலும் வெற்றியடையலாம். நன்றி. உங்கள் கல்வி பயணத்திற்கு நானும் தொடர்ந்து உதவுவதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் செய்யுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்ய மறந்து விடாதீர்கள்.